அந்த இரவு ஒரு குடும்பத்தில் வாழ்நாளில் மறக்க முடியாத இருண்ட இரவு. வானம் பொழிந்த மழையை விட வயிற்றுக்குள் பொரிந்த பசி நெருப்பு அவர்களுக்கு பெரிதாக இருந்தது. வீட்டில் அரிசி இல்லை, அடுப்பெரிக்கவும் இல்லை, குழந்தைகளுக்கு கொடுக்க ஒரு பருக்கை கூட இல்லை. தாயின் கண்கள் கலங்க, தந்தையின் மனம் பார்த்தால் வெடித்தது. சுவரை பார்த்தபடி சுருண்டு படுத்திருந்த குழந்தையின் மெல்லிய குரல், பசிக்குது என்ற சத்தம் அவர்கள் காதில் ஈட்டியாய் பாய்ந்தது. ஒருவேளை சாப்பாட்டிற்கே வழி இல்லையே என்ற கேள்வி அந்த குடும்பத்தின் ஒட்டுமொத்த வாழ்வின் போராட்டத்தை ஒரே கணத்தில் உணர்த்தியது. ஆம், ஒரு நாள் உணவு இல்லாமல் மரணத்தின் பிடியில் நின்ற அந்த குடும்பம் இன்று 20 பேரின் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தந்து ஒரு பெரும் சாம்ராஜ்யத்தை எப்படி உருவாக்கியது? இந்த கதை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு அற்புதம். இது வெறும் கதை அல்ல. தமிழகத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் நடந்த நிஜம். பசி, வலி, அவமானம் என அனைத்தையும் அனுபவித்த ஒரு மனிதனின், ஒரு குடும்பத்தின் அசைக்க முடியாத நம்பிக்கை பயணம். முத்துவும் அவன் மனைவி லட்சுமியும் தங்கள் குழந்தைகளுடன் ஒரு சின்ன குடிசையில் வாழ்ந்தார்கள். முத்து கட்டிட வேலைக்கு செல்பவன். லட்சுமி வீடுகளுக்கு சென்று சமையல் வேலை செய்வாள். வரும் வருமானம் அன்றாடம் கஞ்சிக்கே பற்றாது. சேமிப்பு என்பது அவர்களுக்கு ஒரு கனவு. ஒரு நாள் மழை கொட்டி தீர்த்தது. முத்துவுக்கு வேலை இல்லை. லட்சுமிக்கும் யாரும் வேலைக்கு அழைக்கவில்லை. கையில் ஒரு பைசாவும் இல்லை. குழந்தைகள் பசியால் அழுதபோது அண்டை வீட்டில் கடன் கேட்க கூட வழி இல்லாமல் தவித்தனர். அப்பொழுதுதான் முத்து ஒரு முடிவெடுத்தான். இனி ஒருபோதும் என் குடும்பம் இப்படி பட்டினியாக இருக்கக்கூடாது. அந்த இரவின் பசி அவர்களுக்கு ஒரு விதையை ஊன்றியது. அந்த விதைக்கு நம்பிக்கை என்று பெயர். மறுநாள் காலையில் லட்சுமி அடுப்படியில் தேடும்போது ஒரு கைப்பிடி கோதுமை மாவு மிச்சம் இருந்தது. அதை வைத்து ஒருவித தயக்கத்துடன் சில சப்பாத்திகளை செய்தாள். இதை கொண்டு போய் விற்று பாருங்கள் என்றாள். முத்துவின் மனது தயங்கியது. ஒரு காலத்தில் கட்டிட மேஸ்திரியாக இருந்தவன் இப்போது தெருவில் சப்பாத்தி விற்கவா? அவமானம் ஒரு பக்கம், குடும்பத்தின் பசி மறுபக்கம். பசி வென்றது.
முதல் நாள் சில சப்பாத்திகள் விற்றனர். அந்த பணத்தில் அரிசி வாங்கி குழந்தைகளுக்கு பசியாற்றினார்கள். அந்த ஒரு நாள் கிடைத்த வெற்றி அவர்களுக்கு பெரிய உத்வேகத்தை கொடுத்தது. லட்சுமி இன்னும் சுவையான பலகாரங்களை செய்ய ஆரம்பித்தாள். முத்து கட்டிட வேலைக்கு இல்லாத நாட்களில் தெரு தெருவாக சென்று விற்றான். ஆரம்பத்தில் கேலி கிண்டல், இப்படியெல்லாம் வித்து என்ன ஆகப் போகிறாய் என்று சிலர் கிண்டலடித்தார்கள். ஆனால் முத்துவுக்கு தெரிந்ததெல்லாம் பட்டினி இருக்கக்கூடாது என்பதுதான். சின்னதாக ஒரு தள்ளுவண்டி, பின் ஒரு சிறிய கடை. ஒவ்வொரு ரூபாயும் அவர்கள் கவனமாக சேமித்தார்கள். தரத்தில் சமரசம் செய்து கொள்ளவில்லை. சுவையில் கவனம் செலுத்தினார்கள். வாடிக்கையாளர்களை அன்போடு நடத்தினார்கள். ஒரு கட்டத்தில் ஆர்டர்கள் குவிய ஆரம்பித்தன. லட்சுமியாக தனியாக சமாளிக்க முடியவில்லை.
முத்து ஒரு முடிவெடுத்தான். லட்சுமி, நாம் பட்டினியாக இருந்தோம். இந்த ஊரில் நம்மை கடந்து செல்லும் பலரும் பசியுடன் இருக்கிறார்கள் அல்லது ஒரு நல்ல வேலைக்காக தவிக்கிறார்கள். நாம் வேலை கொடுப்போம். அவன் முதலில் வேலைக்கு அமர்த்தியது தங்கள் அண்டை வீட்டுக்காரான ஒரு விதவை தாயை. அவருக்கு வருமானம் இல்லை. அடுத்ததாக வேலை தேடி அலைந்த ஒரு இளைஞனை. மெதுவாக இருவர் மூவராக அவர்களின் சிறிய கடைக்கு வேலைக்கு சேர்ந்தார்கள். முத்துவும் லட்சுமியும் வெறும் முதலாளிகள் அல்ல. அவர்கள் தங்கள் தொழிலாளர்களை தங்கள் குடும்ப உறுப்பினர்களாக கருதினர்.
அவர்களுக்கு ஒருவேளை சாப்பாடு இல்லை என்றால் அது தங்களை நேரடியாக பாதிக்கும் என்பதை அவர்கள் மறக்கவில்லை. முத்துவும் லட்சுமியும் தொடங்கிய அந்த சிறிய பலகார கடை ஒரு பெரிய உணவகம் மற்றும் கேட்டரிங் நிறுவனமாக வளர்ந்துள்ளது. தங்கள் சொந்த இடத்தில் ஒரு பிரம்மாண்டமான கட்டிடத்தில் சுத்தமான சூழலில் பல வகை உணவுகளை தயாரித்து வழங்குகின்றனர். இன்றைய தேதிக்கு அவர்களின் நிறுவனத்தில் நிரந்தரமாக 20க்கு மேற்பட்ட வேலையாட்கள் செய்கின்றனர். ஆம், ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழியில்லாமல் தவித்த ஒரு குடும்பம் இன்று 20 குடும்பங்களின் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தந்துள்ளது. அந்த 20 பேரில் முத்துவின் ஆரம்பகால போராட்டத்தை பார்த்தவர்கள் பலர் உண்டு. அவர் கண்கலங்க, முத்துவி அண்ணா, நீங்க இல்லை என்றால் நாங்க இன்று எப்போது எங்கேயே சென்றிருப்போம் என்று நெகிழ்வார்கள்.
முத்துவும் லட்சுமியும் தங்கள் வெற்றியின் ரகசியம் குறித்து சொல்லும் ஒரு வார்த்தை நம்பிக்கை, விடாமுயற்சி மற்றும் பட்டினி கண்ட பாடம். பசி அவர்களை தூண்டியது, ஆனால் நம்பிக்கை அவர்களை வாழ வைத்தது. உழைப்பு அவர்களை உயர்த்தியது. அடுத்தவர்களுக்கு உதவுவது அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமாக மாறியது. அவர்களின் கதை முடிவல்ல, அது ஒரு தொடக்கம். ஒருவேளை சாப்பாட்டிற்கே ஏங்கியவர்களின் கனவுகள் எப்படி மெல்ல மெல்ல நிஜமாகிறது என்பதற்கான காட்சி. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் இருந்தாலும் சரி, பசி இருந்தாலும், வலி இருந்தாலும், அவமானம் இருந்தாலும் நம்பிக்கை இழக்காதீர்கள். முத்துவும் லட்சுமியும் போல உங்களை சுற்றி பசியை கண்டால் அதை உங்கள் உத்வேகமாக்கி கொள்ளுங்கள். நீங்கள் இந்த பயணத்தை கேட்கும்போது ஒரு நாள் உணவில்லாமல் இருந்தவர்களின் வலி இன்று பல நூறு பேருக்கு உணவு தரும் அற்புதம். இதை உங்கள் மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையிலும் மாற்றம் ஏற்படும். இது ஒரு வெறும் கதையல்ல, இது நீங்கள் நாளை அடைய போகும் வெற்றியின் முதல் படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அற்புதமான கதையை பற்றி உங்களுடைய கமாண்டுகளை மறக்காமல் தெரிவுபடுத்துங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.